கரூர் சம்பவம் தொடர்பாக தீர்ப்பினை வழங்கிய உச்சநீதிமன்றம் ஒரு நபர் கமிஷனையும் நிறுத்தி இருக்கிறதே. ஆனால் திமுக வழக்கறிஞர் வில்சனோ ஒரு நபர் கமிஷன் தொடர்கிறது என மாற்றி கூறினாரே, ஏன் இப்படி சொன்னார்?
இது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆர்டர்ல the direction for appointment of SIT or one man enquiry commission shall remain suspended அப்படின்னு அந்த ஆர்டர் சொல்லுகிறது. ஆனால் கம்ப்ளீட்டா மாத்தி வில்சன் பேசினார் அப்படின்னா ஒரு நபர் கமிஷன் தொடர்கிறது அப்படின்னு அவர் சொன்னார்.
ஏற்கனவே அமைக்கப்பட்ட அருணா ஜெகதீசன் கமிஷன் பற்றி நீதிமன்றத்தில் இன்றைக்கே சொல்லிட்டாங்க. அதை நாங்கள் டச் பண்ணலன்ட்டாங்க. அருணா ஜெகதீசன் அந்த ஒன் மேன் கமிஷன் வந்து அவங்க வந்து ஆணையம் தொடரும்.
ஆக்சுவலா கட்சி இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு வில்சன் வந்து ஒரு எமினன்ட் லாயர். ஒரு நீதிமன்ற உத்தரவை, அதுவும் உச்ச நீதிமன்ற உத்தரவை அவர் வந்து படிக்காமல் சொல்லி இருக்க மாட்டார் அப்படின்னு நானும் நம்பினேன். வில்சன் படிக்காமல் சொல்லி இருக்கணும், இல்லைன்னா படித்தும் அவர் சொல்லியிருந்தா அவர் பொய் சொல்லியிருக்கும். பட் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு நபர் கமிஷன் விஷயத்திலையும் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்கிவிடவில்லை. இப்ப என்னன்னா, இவ்வளவு தவறான தகவலை மீடியாக்கள் மூலம் பகிரங்கமா வில்சன் சொன்னதுல இருந்து வில்சன் அவர்களுடைய கிரெடிபிலிட்டி இப்போது கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. அதனால வில்சன் தவறாக சொல்லி இருக்கிறார் அல்லது பொய் சொல்லி இருக்கிறார். எதனால இந்த தவறு நடந்தது அப்படிங்கறத வில்சன் தான் விளக்க வேண்டும்.